விவசாய பெருமக்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த உர மேலாண்மை நம்ம வந்து முறையாக கையாண்டுட்டோம்னாவே நம்மளுடைய மகசூலை வந்து அங்கேயே பார்த்துடலாம். அப்போது நம்ம உரத்தை எப்படி கொடுக்கணும்? ஒன்று அடி உரமாக கொடுக்கணும். அந்த அடி உரமாக கொடுக்குற உரங்களில் அதிகபட்சம் நமக்கு என்ன பண்ணுறோம், ஜிப்சத்தை கொடுக்க சொல்கிறோம். ஏன்னா மண்ணுடைய பொல பொலன்னு இருக்கணும், அந்த தன்மை இருக்கணும். மண்ணில் வந்து சுண்ணாம்பு சத்து அதிகமான அளவுக்கு கொடுக்கக்கூடிய தன்மையை கொண்டு வரணும். அதே போல் வந்து உயிர் உரங்களான பாஸ்போ பாக்டீரியாவை அதிகமாக சேர்த்துக்க சொல்கிறோம். இன்னும் நம்ம வந்து ரைசோபியத்தை வந்து விதை நேர்த்தியாகவும் சொல்கிறோம். நம்ம வந்து அடியில் விதைச்ச உடனே விதைக்கிறதுக்கு முதல் நாள் வந்து நம்ம என்ன சொல்கிறோம், இந்த உயிர் உரங்களை ஊட்டமேற்றிய தொழு உரத்தோட கலந்து நம்ம விதைக்க சொல்கிறோம். அப்போது இந்த பாஸ்போ பாக்டீரியாவும் ரைசோபியமும் என்ன செய்யுது? பாஸ்போ பாக்டீரியா மண்ணில் இருக்கக்கூடிய கரையாத நிலையில் இருக்க சத்துக்களை வந்து கரையிடக்கூடிய தன்மையை அந்த பாஸ்பரஸை கிடைக்கிறதுக்கு செய்யுது. அது மட்டும் இல்லாமல் ரைசோபியம் நமக்கு வந்து அதிகமான வேர் முடிச்சுகளை உருவாக்குது. அந்த வேர் முடிச்சுகள் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு வகையில் நன்மை செய்யுது. ஒன்று வந்து வளிமண்டலத்தில் உள்ள தலைச்சத்தை கிரகிச்சு கொடுக்குது. அது வந்து பார்த்திங்கன்னா இயற்கையிலேயே பயிருக்கு தேவையான சத்துக்களை பொதுவாக தலைச்சத்தை போதுமான அளவு கொடுக்கறது மட்டும் இல்லாமல் மண்ணிலையும் நிலைநிறுத்துது. அதனால் வந்து இந்த ரெண்டு உயிர் உரங்களும் கட்டாயம் நீங்கள் வந்து மண்ணில் சேர்த்துக்கணும். இது மட்டும் போதுமான்னு நினச்சா கண்டிப்பாக முடியாது. இதன் கூட வந்து நம்ம வேளாண்மை துறையில் கொடுக்கக்கூடிய மணிலாவுக்குன்னு உள்ள நுண்ணூட்டத்தை நீங்கள் வந்து 5 கிலோ ஒரு ஏக்கருக்கு கடைசி உழவில் கொடுக்கணும். இதை வந்து முக்கியமாக வந்து மறக்காமல் செய்யக்கூடிய ஒரு உர மேலாண்மை. இது எதுக்காகன்னா, நீங்கள் இந்த நுண்ணூட்டங்களை குறைக்கும் பட்சத்தில், கொடுக்காத பட்சத்தில் உங்களுடைய பயிருடைய மகசூல் பாதிக்கும். பொதுவாக வந்து நிலக்கடலை பார்த்தீங்கன்னாக்கா 18 நாளில் வந்து முக்கியமான தருணம். அந்த 18லேருந்து 25 நாளுக்குள்ளே பார்த்தீங்கன்னாக்கா அதுக்கு விதையிலே இருக்கக்கூடிய சத்துக்களை எடுத்து பயிர் வந்துடும். அதுக்கப்புறம் தான் மண்ணில் இருக்க சத்துக்களே வந்து அந்த பயிர் எடுத்துக்கும். நம்ம வந்து மண் அணைக்கிற தருணமான இப்போ 40லேருந்து 50வது நாள், அந்த நாட்களில் என்ன பண்ணுவோம், மீண்டும் ஒரு முறை நம்ம வந்து ஜிப்சத்தை நம்ம கொடுக்க சொல்கிறோம். அப்போ ஜிப்சம் வந்து நம்ம வந்து ரெண்டு முறையாக பிரித்து கொடுக்க சொல்கிறோம். ஒரு ஏக்கருக்கு தேவையான 160 கிலோ ஜிப்சத்தை வந்து அடி உரமாக 80 கிலோவும் மேல் உரமாக 80 கிலோ கொடுக்க சொல்கிறோம். அந்த தருணத்தில் நம்ம வந்து ஒரு ஏக்கருக்கு ஒரு 50 கிலோ வந்து வேப்ப முன்னாக்கு இல்லை வேப்பம் கொட்டையை நம்ம அதை நசுக்கி காய வச்ச கொட்டைகளை வந்து கலந்து இட்டு மண் அணைக்க சொல்கிறோம். அப்படி மண் அணைக்கும் பட்சத்தில் நமக்கு வந்து பார்த்திங்கனாக்கா வேர்பூச்சியோடைய தாக்குதல் குறைவாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்ம மண்ணில் இருக்கக்கூடிய சத்துக்களும் கூட சேர்த்து இந்த வேப்ப புண்ணாக்கு வந்து நமக்கு பயிர்களுக்கு எடுத்து கொடுக்கும். எப்படி எடுத்து கொடுக்குது அப்படின்னாக்கா, இந்த வேம்பு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து இயற்கையிலேயே அதில் வந்து பார்த்திங்கனாக்கா நம்ம பூச்சிகளை விரட்டக்கூடிய தன்மை இருந்து மட்டுமல்லாமல் மற்ற உயிரினங்களுக்கு இது உணவாக இருக்குது. மண்ணில் இருக்கக்கூடிய நுண்ணுயிர்களுக்கு உணவாக இருக்குது. அந்த நன்மை செய்யக்கூடிய நுண்ணுயிர்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கனாக்கா இந்த புண்ணாக்கில் இருக்கக்கூடிய சத்துக்களை எடுத்துக்கொண்டு அதிகமான அளவில் பெருக்கி நமக்கு வந்து பயிர்களை வந்து பார்த்திங்கன்னா பாதுகாக்குது. அதே போல் பார்த்திங்கனாக்கா நம்ம வந்து 35லேருந்து 40 நாளுக்குள்ளே நம்ம மணிலாவுக்குன்னு உள்ள பிரத்யேக கிரவுண்ட்நட் ரிச் அப்படிங்கிறத கட்டாயம் நம்ம வந்து தெளிக்கணும். இது தெளிக்கும் பட்சத்தில் பார்த்தீங்கன்னாக்கா பயிர் வந்து நல்லா வாலிப்பாகவும் இருக்கும். மணிகள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நல்லா திரட்சியான மணிகளை கொடுக்கும். நமக்கு வந்து எடை அதிகமாக கூடும். அப்போ வந்து நமக்கு வந்து ஒரு செடிக்கு வந்து ஒரு 40லேருந்து 50 வாலிப்பான காய்களை கொடுக்கும். அப்போ வந்து நமக்கு வந்து ஏக்கருக்கு நம்ம எதிர்பார்க்கக்கூடிய 35லேருந்து 40 மூட்டை நம்ம மகசூல் கிடைக்கும்.